அனைவருக்கும் இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை, அதாவது சொல்லணும்னா இப்போ இருக்கிற வாழ்க்கை எப்போது மாறும்? அக்டோபர் 12க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. உங்களுடைய தலைவிதி தலையெழுத்து இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், குழப்பமடைய வேண்டாம். மனசாராக இந்த ஒரு விஷயத்த நீங்க நினைச்சு எதை செஞ்சாலும் சரி, நல்லதாகவே உங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது. பொதுவாகவே இந்த கன்னி ராசிக்காருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, எல்லா பக்கம் இருந்தும் இவங்களையே டார்கெட் பண்ற மாதிரி எப்போதும் இருக்கும். எந்த பக்கம் இருந்தனாலும் சரி, இவங்களுடைய வாழ்க்கையில டார்கெட் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோரும் சேர்ந்து இவங்களே குறி வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். இவங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்ப்பா, பெரிய மனசா எல்லாருக்கும் நம்ம விட்டு கொடுக்கலாம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நம்ம ஏன் தேவையில்லாம அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்த கூட நம்ம ஏன் எடுத்துக்கணும், அவங்க கிடைச்சிட்டு போகுது, நமக்கு கிடைக்கல என்ன கிடைச்சா என்ன அப்படின்ற ஒரு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா மனசு உடையவங்க. தான் நல்லா இருக்கமோ இல்லையோ மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு மனசு உடையவங்களாக இருப்பார்கள் இந்த கன்னி ராசிக்கார நண்பர்கள். ஆனா இவங்க இந்த அளவுக்கு நல்ல மெச்சூரிட்டியா எல்லாத்துலயும் மற்றவங்களுக்கு கிடைச்சா போதும், நமக்கு எப்படியே இருந்துட்டு போதும், நம்ம வாழ்க்கை வாழ்ந்த அளவுக்கு போதும் அப்படின்னு இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க எல்லோரும் சேர்ந்து விளையாண்டுட்டு போயிடுவாங்க. கேம் விளையாடுற மாதிரி அப்படியே வந்து விளையாண்டுட்டு மொத்த உயிரையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப மனசு உடைஞ்சி இருப்பார்கள் இந்த கன்னி ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் அப்புறம் இவங்களுடைய கஷ்டங்களை யாரிடமும் அதிகமா வெளிப்படுத்த மாட்டாங்க, ரொம்ப கம்மியா வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா மற்றவங்கள்ட்ட நம்மளுடைய கஷ்டங்களை சொல்றோம் அப்படின்னா அவங்க காது கொடுத்து முதல்ல கேட்கணும். ஆனா இந்த கன்னி ராசிக்காருடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் நடக்குதானா இப்போ வரைக்கும் கிடையாது. இவங்களும் நல்லவங்களா இருக்காங்க, நல்லது பண்றாங்க, மற்றவங்க ஒண்ணு கேட்டாங்கன்னா உடனே கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க முடியும். இந்த கன்னி ராசிக்காருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி எப்படி சொல்றதுன்னா, ஒரு நோய் வந்திருக்கும், அதை அப்பதான் பார்த்து சரி பண்ணி முடிச்சிருப்பாங்க. சரி பண்ணி முடிச்சு ஒரு நாள் கூட ஆயிருக்காது, மறுபடியும் ஒரு நோய் வந்துடும். என்னடா இது இப்படி நடக்குது, நம்ம வாழ்க்கை இப்படிப்பட்ட நோயிலே போயிடுமா, இதுக்கு தினம் தினம் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்றது அதிகமா இருக்கும் போலே அப்படின்ற மனநிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய நோய் அப்படின்றது யாருக்குமே வராத வெரைட்டியா டிஃப்ரெண்டா வந்துகிட்டே இருக்கும், புதுமையா இருக்கும். இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த நோய் வந்திருக்காது, அப்படிப்பட்ட ஒரு விஷயமா மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில. இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அது என்னன்னா, குடும்பத்துக்குள்ள இவங்க மேல மதிப்பும் மரியாதையும் வைக்க மாட்டாங்க. அப்படியே மதிப்பும் மரியாதையும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் மேல வச்சாலும் ஒரு சில கட்டங்கள்ல நீ இப்படிதானே பண்ண, நீ இப்படிப்பட்டவன் தானே, நீ இப்படிப்பட்டவ தானே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கேரக்டரை மொத்தமா உடச்சி விடுற மாதிரி நிறைய விஷயங்களை பேசிடுவாங்க. நம்ம தப்பே பண்ணிருக்க மாட்டோம், அங்க தப்பும் நடந்திருக்காது. ஆனா இவங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்தினால எல்லோரும் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி நம்மள எல்லாரையும் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதனாலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கார்கள் இந்த கன்னிராசிக்கார நண்பர்கள்.
இவங்களுடைய ஆசை இனி வரக்கூடிய காலங்களில் எப்பயாவது மாற்றம் கிடைக்குமா, மாற்றம் கிடைப்பதற்கு நம்ம என்னதான் செய்யணும், எப்படி இருந்தால் வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும் போது அப்படின்னு ரொம்ப குழம்பி இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதுங்க. கன்னி ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதத்துல அக்டோபர் 12க்கு பிறகு முழுமையான மாற்றத்தை கிடைக்கும். அதாவது நவராத்திரி முடியக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நாள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொடுக்க போகுது. இந்த காலகட்டங்கள்ல எப்படி இப்படி நடக்க போகுது, இனி வரக்கூடிய காலங்கள் நடக்குன்றது நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசிக்கார நண்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் அதாவது புதன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வருகிறார். இதனால நீங்க மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில நேசம் பாசம்னு அதிகமா முக்கியமா தருவீங்க. மற்றவங்க மேல அளவு கடந்து பாசத்தை வச்சு ஏமாறுவீங்க. இதான் உங்களுக்கு பழகி போன ஒரு விஷயம் தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மற்றவர்களால இருந்த மன கஷ்டம் ஓரளவுக்கு இந்த மாதங்கள்ல கொஞ்சம் நீங்கும். அடுத்தவர் கடனுக்கு பொறுப்பேற்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த மாதத்துல நடக்கும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில சில தொந்தரவுகளும் சர்ச்சைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்க பார்த்துக்கோங்க. நீங்க எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ஏன்னா புதன் என்றாலே வேகமே வேகம் வேகம் அப்படின்றது தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டங்களில் இருக்கும். முக்கியமா நீங்க எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தெம்பும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபகரமாகவே இருக்கும். ஆனா ஒரு சில இடங்கள்ல நீங்க கோட்டை விடுவது மூலியமா, தவறுகள் செய்வது மூலியமா நீங்க உங்களுடைய லாபத்தை ரொம்ப கம்மியா நஷ்டத்துக்கு கொண்டு போறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அந்த சில விஷயங்களை நீங்க சரிபார்த்து கொள்வது நல்லது. மற்றவர்களை நம்பி நீங்க தொழிலை ஏமாறுவது ரொம்ப எளிமையாக நடக்கும். அதனால யாரையும் நம்பி பொறுப்புகளை முழுமையா ஒப்படைக்காதீங்க. ஒப்படைங்க, தப்பு கிடையாது. முழுமையா ஒப்படைச்சிடாதீங்க, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. என்ன கணக்கு வழக்கு எப்போ நான் கேட்டாலும் எனக்கு காமிக்கிற மாதிரி இருக்க மாதிரி வச்சு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியானதாக இருக்கும். இவங்க தானப்பா, இவங்க நம்மளை எங்க ஏமாற்ற போறாங்க, இவங்க நம்ம ரொம்ப காலமா நம்ம கூட இருக்காங்க, ரொம்ப நெருக்கமானவங்க, இவங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துவாங்களா, இவங்க அப்படிப்பட்டவங்களே கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட ஒரு அடிமுட்டாளா யாரும் இருக்க மாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஏமாந்ததுக்கு அப்புறமும் இவங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா? இந்த காலகட்டங்களில் புதிய ஆர்டர்கள் எல்லாமே உங்களுடைய வீட்டை தேடி வரும். தொழிலில் கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்வது மூலியமா அது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். அதாவது செலவு அப்படின்றது எப்படின்னா, நீங்க பொருட்களை வாங்கி விற்பது அப்படின்னா இடத்தை கொஞ்சம் பெருசுபடுத்துவது போன்ற விஷயங்களை செய்யும்போது செலவு எப்படி இன்னும் செலவு பண்ணுவாங்க. தேவையில்லாத அனாவசிய செலவு, ஒருத்தங்க கூட வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு செலவு பண்றது இப்படி பண்ணுவாங்க. இல்லை தேவையில்லாத ஒரு இடம், இப்போ ஒரு பெரிய இடமா இருக்கு, அந்த பெரிய இடத்த விட இன்னும் பெரிய இடமா வேணும், ஏற்கனவே பெரிய இடமா தான் இருக்கு, அதோட பெரிய இடமா வேணும் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் தேவையில்லாத செலவுகளாக இருக்கும். உங்களுக்கு போதுன்ற இடம் இருந்த அளவுக்கு போதும்னு விட்டுருங்க. அதை இன்னும் பெருசுபடுத்துறேன் இன்னும் பெருசுபடுத்துறேன்னு நீங்க தேவையில்லாத பொருட்களை வாங்கி வைத்து அது ஒண்ணுமே இல்லாம வேஸ்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நஷ்டம் ஏற்படலாம்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறிய வேலைகள் மூலியமா கொஞ்சம் நல்லது நடக்கும். பெரிய பெரிய வேலைகள் நீங்க பாக்குறீங்க அப்படின்ற போது உங்களுடைய முழு கவனத்தையும் உங்களுடைய அறிவு ஆற்றலையும் நீங்க சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அளவுக்கு சம்பளம் உயர்வுங்கிறது இருக்கும். ஆனா இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் இப்படிப்பட்டதாக, அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாம அந்த இடத்துலயே அப்படியே ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடும். எதுவும் பெருசா தெரிஞ்சுக்க வேணாம், தெரிஞ்சதை வச்சே வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அது நல்ல ஒரு காலமாக அமையாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. குடும்பத்துல இருப்பவர்களை நீங்க இந்த காலகட்டங்களை அனுசரிச்சு போவது நல்லதுங்க. எடுத்தெறிஞ்சு பேசுவது போன்ற விஷயங்களை செய்யாதீங்க. இந்த காலகட்டங்களில் திடீர் பிரச்சனைகள் மூலியமா உங்களுடைய வீட்டுல குழப்பங்கள் ஏற்படலாம். இதனால பிரிவுகள் என்பது எளிமையா இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். உத்திரம் 2, 3 பாதங்கள். இந்த மாதம் முயற்சிகள் கைகூடி வரும். மனதில் வீண் குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய ஆலோசனை கேட்டு சிலர் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. மாணவர்கள் கல்வியில பெற மதிப்பெண்கிறது அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அஸ்தம். இந்த மாதம் மனதில் இருக்கும் கவலைகள் பறந்தோடும். எதிலும் கூடுதல் கவனம் தேவையாக இருக்க தேவைப்படுது உங்களுக்கு. மற்றவர்கள் நலனுக்காக நீங்க உங்களுடைய உழைப்பை கொடுப்பதன் மூலியமா நீங்க ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சித்திரை 1, 2 பாதங்கள். இந்த மாதம் வீண் வாக்குவாதத்தால் நீங்கள் பகைகளை உண்டாக்கலாம். பயணத்துல தடங்கல்கள் ஏற்படும். வீண் செலவும் உண்டாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணவரவு என்பது ஒரு லாபகரமாக இருக்கும். பணவரவு இருக்கனால நீங்க வாகனம் போன்ற விஷயங்கள் வாங்கலாம்னு யோசிப்பீங்க. அது இந்த காலகட்டங்களில் வாங்குவது நல்லதாகவே உங்களுக்கு அமையும். சரி, இது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள். இனி வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். பரிகாரமா என்னங்க செய்யலாம் அப்படின்னா, வாராகி தேவியை நீங்க எல்லா நாட்களும் போயிட்டு வணங்கி வந்தீங்கனாலே உங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வாராகிட்டு இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால முழுமையாக நம்பிட்டு வாராகி வழிபடுங்க, நல்லது நடக்கட்டும். நம்புங்கள், நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.